ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சகல சௌபாக்கியமும் பெருக வேண்டும் அப்படின்னு சொன்னால் சதுர்த்தி வழிபாடு வந்து கண்டிப்பாக தேவை. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி என்பது வந்து வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணிக்கு மேலே வந்து ஆரம்பமாகிறது என்று சனிக்கிழமை மதியம் மூன்று மணிக்குள்ளே நிறைவடைகிறது. அதனால் விநாயகர் சதுர்த்தியை நாம் சனிக்கிழமை அன்று தான் கொண்டாட போகிறோம். இருப்பினும் வந்து சதுர்த்தி திதியானது வெள்ளிக்கிழமையை வந்து தொடங்கி விடுகிறது என்பதால் வந்து அன்றைய தினம் நாம் விநாயக பெருமான வழிபாட ஆரம்பிக்க வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை, மேலும் சுபமுகூர்த்த நாளாகவும் இருப்பதால் இந்த நாளில் வந்து நம்ம விநாயக பெருமான வழிபாடு செய்யும் பொழுது பல நன்மைகள் உண்டாகும். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த வழிபாட்டை வந்து மாலை ஆறு மணிக்கு செய்ய வேண்டும். சுத்தமான மஞ்சளை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது அரக்கச்சா, ஜவ்வாது, பச்சை கைப்புறம் இவற்றை வந்து சேர்த்து இதனுடன் வந்து பன்னீர் ஊற்றி மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடித்தது போல் வச்சுக்கோங்க, பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பிள்ளையாரை வந்து வெற்றிலை மா இலை, வாழை இலை, எருக்கு இலை என்று ஏதாவது ஒரு இலையில வையுங்கள். பிறகு வந்து இந்த பிள்ளையாருக்கு வந்து மூன்று பக்கங்களில் வந்து குங்குமத்தை வைத்து ஒரே ஒரு இணுக்காவது வந்து அருகம்புள்ள அவரின் தலையில வந்து வைத்திடுங்கள். அப்படி வைத்த பிறகு அவருக்கு மலர்களை வந்து சூடி ஏதாவது ஒரு எளிமையான ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து கூற வேண்டும். அவ்வாறு கூறும் பொழுது விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்து கூறுங்கள். அப்படி கூறுவதன் மூலம் விநாயக பெருமானின் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்குவதோடும் நல்ல நலமும் சிறப்பாகவும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வந்து வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓம் கணநாதா போற்றி ஓம் இந்த மந்திரத்தை வந்து முழு மனதுடன் வந்து விநாயக பெருமானை நினைத்தவாறு நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து கூறி வழிபாடு செய்ய வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், ஓம் கணநாதா போற்றி ஓம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ச சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு பெருகும். கஷ்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்களும் முன்னேறுவீர்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துருந்தேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.